நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் இந்த அதிமுகவில் ஏடிஎம்கேல சி வி சண்முகன் ஒரு முன்னாள் அமைச்சர் இப்போ அவன் வந்து ப்ரெசெண்ட்டில் ராஜ்யசபா எம்பியா இருக்கிறான் அவனை மாதிரி ஒரு ஈனப் இந்த உலகத்தை எவனுமே இருக்க மாட்டாங்க ஆமாம் என்னடா குடியாத்த குமரன் இவ்வளோ கடுமையாக பேசுகிறேன்னு யாரும் தப்பாக அனுக்கூடாது அவன் பேசுகிற வார்த்தைகள் அவன் பேசுகிற பேச்சுக்கள்லாம் பார்த்தா இவெலாம் ஒரு மினிஸ்டாக இருந்தாலும் லா மினிஸ்டாக இருந்திருக்கான் அந்த சி வி சண்முகம் லா மினிஸ்டராக இருந்திருக்கான் அந்த புறம்போக்கு நாய் லா மினிஸ்டர் அவன் அந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளர் என்னென்ன பொறுப்பில் இருக்கிறான் அந்த கட்சியினுடைய சேனலை அவன் தான் நடத்தினான் ஏடிஎம்கி சேனலை அவன் தான் நடத்தினான் இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறான் அவன் பேசுறதெல்லாம் எப்படின்னு தெரியும் தலைவர் கலைஞர் குறித்து ஒருமையில் ரொம்ப அசிங்கமாக பேசுவான் ரொம்ப அசிங்கமாக கீழ்த்தரமாக பேசுவான் நாளைய தமிழக மாண்புகாண்டன் உதயநிதி உள்ள குறித்து பேசும்போது ரொம்ப ஒருமையில் பேசுவான் அதான் என்ன சொல்லுவான்னா ஜெயலலிதா சமாதிக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க கலைஞர் சமாதியை சொல்லிவிட்டு ரொம்ப இயல்பாக பேசுவான் ஸோ அவனுக்கு ஈக்குவலாக நான் பதில் கொடுப்பேன் ஃபார் எவ்ரி ஆக்ஷன் த ரீசனே ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் ஸோ அவனுக்கு ஈக்குவலாக நான் பதில் கொடுத்தே ஆகணும் ரொம்ப மற்றரங்கமாக பேசுவாங்க அவன் இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டே இருப்பான் மேடிக்கு வந்தாலும் குடிச்சிட்டு தான் வருவான் அவன் கட்சி பொதுக்குழு செயற்குழு அசம்பிளிக்கு போகும்போது குடிச்சிட்டு தான் போவான் இப்போ ப்ரெசென்ட்டாக ராஜ்யசபாக்கு போயிருக்கிறான் குடிச்சிட்டு கீழே ஒன்றுக்கிறான் ராஜ்யசபாலே கீழே ஒன்றுட்டான் அங்கே துணை சபானுங்கிற காரி தொப்பி அவங்க கட்சிக்கார்ட்ட சொல்லி கொண்டு போய் எம்பி கெஸ்ட் ஹவுஸில் விட்டாங்க அவ்வளோ ஒரு மோசமானவன் அவன் என்ன சொல்கிறான்னா அவன் கட்சியினுடைய செயல்வீரர்கள் கூட்டத்தில் பேசுகிறான் அந்த சிபி சண்முகம் என்ன பேசுகிறான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பயங்கரமான தேர்தல் வாக்குறுதியை திமுக கொடுக்கும் எல்லாம் இலவசம் இலவசம்னு சொல்லும் எல்லா இலவசம் இலவசம் மிக்ஸி இலவசம் கிரைண்டர் இலவசம் டிவி இலவசம்னு சொல்லும் இலவசம் வீட்டுமனை பட்டான்னு சொல்லும் இலவசமாக மகளிர் ஒதுத்தொகை இன்னும் அதிகப்படுத்துகிறோம் எல்லாமே இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு கடைசியாக இன்னொன்று சொல்லுவாங்க உங்கள் எல்லாேருக்கும் மனைவியை வந்து இலவசமாக கொடுக்குறோன்னு சொல்லுவோன்றான் இந்த வார்த்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும் தாய்மார்கள் அவன் என்ன சொல்கிறான் எல்லாமே இலவச இலவசமாக கொடுப்பாங்க கடைசியில் மனைவியை கூட நாங்கள் இலவசமாக கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாம் மனைவிகளை இலவசமாக கொடுப்போன்னு திமுக வாக்குறுதியில் சொல்லுவாங்கன்னு அந்த ஜாடுமாடு பாடுகா பாடுஸ் பையன் கண்டவனுக்கு பிறந்தவன் விருதாளிக்கு பிறந்தவன் அவன் சி வி சண்முகம் சொல்கிறான்னா அப்போ திமுக தேர்தல் வாக்குறுதியில் மனைவிகளை இலவசமாக கொடுப்போன்னு திமுக சொல்லணும்னா யார் மனைவியை யார்னா இலவசமாக கொடுக்குறது இதே சேனலில் கூட எங்கிட்ட சொல்லுவாங்க நீங்கள் கடுமையாக பேசுகிறீங்க நாங்கள் சேனல் எப்படி போடுறதுன்னு இவன் பேசுறது இதே சேனலில் காட்டியிருக்கீங்க எல்லா சேனலையும் காட்டியிருக்கீங்க அவன் சி வி சண்முகம் திமுக தேர்தல் வாக்குறுதியில் எல்லாமே இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மனைவியை கூட இலவசமாக உங்களுக்கு எல்லாம் கொடுப்பான் திமுக ஓட்டு போட்டான்னு சொல்லுவாங்கன்னா யார் மனைவியேடா திமுக காரை இலவசமாக கொடுப்பேன் ஏன்டா சி வி சண்முகத்தை கேட்குறேன் இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி சிரிக்கிறேன்னா அவன் உங்கள் வீட்லேயும் சேர்த்து தான் சொல்கிறான் எடப்பாடி உங்கள் வீட்லையும் சேர்த்து தான் சொல்கிறான் ஆமாம் நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும் மனைவிகளை இலவசமாக கொடுப்போன்னு தேர்தல் வாக்குறுதியை கொடுக்குறதுனா யார் பொண்டாட்டி யாரா இலவசமாக கொடுக்குறது யாரா பொண்டாட்டியை கூட்டி கொடுக்குறது சி வி சண்முகன் நீ தான் உன் பொண்டாட்டியை பலருக்கு இலவசமாக கொடுத்துருக்குற உங்கள் வீட்டு பெண்களே நீ பலருக்கு இலவசமாக கொடுத்துருக்குற நீ உன் பொண்டாட்டி இன்னொருத்தர் இலவசமாக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை நீ தண்ணி அடித்து தண்ணி அடித்து தண்ணி அடித்து ஃபுல்லாக சரக்கு அடிச்சு ஆர்கன்ஸ் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு எதுவும் செயல்படலை அவங்களே பலர்கிட்ட போகிறாங்க பத்திரிக்கையில் வந்த செய்தி விழுப்புரமே நார்ன செய்தி மயிலம் நார்ன செய்தி திண்டிவனம் நார்ன செய்தி உன்னுடைய மனைவி தன்னைத்தானே உன்னுடைய ஓட்டுநர் உன் டிரைவருக்கு அவங்களை இலவசமாக அவங்க கொடுத்துக்கணாங்க தோட்டக்காரனுக்கு இலவசமாக கொடுத்துக்கணாங்க சமையல் காரனுக்கு உன்னுடைய மனைவி தண்ணியே இலவசமாக கொடுத்துக்கணாங்க பலருட்ட உங்கள் மனைவி போறாங்க அதை நீ ரூம்ல தண்ணி அடிச்சு விளக்கு பிடிச்சி பார்க்குறேன் ஏன்னா உன்னால செயல்பட முடியல உங்க மனைவி கிட்ட எவன் போறானோ அவனே உங்க மருமகிட்ட போறான் அவனே உங்க பொண்ணு கிட்ட போறான் ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஆம்பளை பூரா பேர் உங்க கூட உட்காந்து தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு எல்லாருக்கும் மைனான பேர் பார்ட்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆகி செயல்படாத ஆகிடுச்சு ஃபங்க்ஷனிங் ஆகலை அதனால் உங்கள் வீட்டு பெண்களையெல்லாம் நீங்கள் பலருக்கு இலவசமாக கொடுக்குறீங்க உன் மனைவியை நீ பலருக்கு இலவசமாக கொடுக்குற உன் மருமக உன் பொண்ணு உன் குடும்ப பெண்களெல்லாம் உங்கள் வீட்டு ஆம்பளைங்க இலவசமாக கொடுக்குறாங்க அவங்களும் இலவசமாக தங்களை வந்து அர்ப்பணிக்கிறாங்க அதனால் திமுக தேர்தல் வாக்குறுதியில் திமுக வந்து மனைவிகளை இலவசமாக கொடுப்பாங்கன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்கன்னு இவன் சொல்கிறான்னா இதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி கை கட்டி இருக்கிற சிரிக்கிறன்னா இது உனக்கும் பொருந்தந்தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் அவன் உன்னே சேர்த்த நாளைக்கு எங்களை சொன்னவன் நாளைக்கு சொல்லுவான் இவன் யார் எப்படி அந்த கூவாத்தூரில் அந்த மகா திருடி ஜெயலலிதா பண்ண கொலகாரி சூனியக்காரி சதிகாரி அக்விஸ்ட் கிரிமினல் குற்றவாளி நாலு வருஷம் பரப்ப ஜெயிலில் ஊது ஊட்டிட்டு வந்தவோ இதே சசிகலா கூட சேர்ந்து என்ன கூத்தடிச்சான் இந்த சிறிவிசன் மகன் கூவாத்தூரில் ஃபுல்லாக சரக்கை போட்டு ஃபுல்லாக தண்ணி போட்டு அவனால நிற்க முடியல அட நீ தண்ணி போடுறா என்ன சொல்கிறது நீ தண்ணி போடு அதுவும் பொது வாழ்க்கையில் வருவா அப்படியா நீ ரூமில் நாலு ரூம் உள்ள தண்ணியை போட்டு படுத்துக்கோ உங்கள் வீட்டு பொம்பளைங்கள பலர் போடுவோம் அதை நீ விலங்கு பிடிச்சி பார்த்து ரசிப்ப ஊன் டேஸ்ட் அந்த மாதிரி அதனால எல்லாரும் அப்படியா தண்ணி போட்டு என்ன பண்ணான் கூவாத்தூரில் என்னங்க போனான் சேனல்கார் கூட அவன் பேசுகிற பேசிக்க இப்படி தான் பேசி ஆகணும் என்ன பண்ணோம் ஃபுல்லா தண்ணியை போட்டு இப்ப சசிகலா வீட்டு வேலைக்காரி அன்றோம் எங்க அம்மா கிட்ட வேலை பார்த்தா எங்க அம்மா செத்திச்சு வேலை விட்டு அனுப்பிச்சுட்டு வந்துடும் அப்ப என்ன சொன்னோம் உள்ள தண்ணியை போட்டு கயகம் கெயகம் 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 தொடரும் கயகத்தின் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் அம்மா அம்மா எங்க அம்மா கயகத்தின் பொதுச் செயலாளர் அம்மா அம்மா எங்க அம்மா சின்னம்மா கயகம் கயக பொதுச் செயலாளர் எங்க சின்ன அம்மாவை அம்மா தான் போட மாட்டோம் அம்மாவை அம்மா அக்கா விட அம்மா அக்கா விட சின்னம்மா கேகம் சின்னம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம் நடராஜனாலே முடியல இவன் சொன்னான் சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டான் ஃபுல் போதியில் தண்ணியை போட்டு டான்ஸை போட்டான் இவனும் மதுரையில் ராஜன் செல்ல போவோம் இன்னைக்கு இதேமா மாதிரி தண்ணியை போட்டு மேடியில் பேசுறான் அண்ணன் உதயநிதி என்ன கூப்பிட்டு திட்டினார் ஏன் சி வி சண்முகத்தை அப்படி நீ வந்து கீழ்த்தரமாக பேசுகிறேன் அவன் கீழ்த்தரமானவனா நான் கீழ்த்தரமாக தான் நான் பேசுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது தப்பு யார் தலைவர் இல்ல நாளை தமிழக முதல்வர் உதயநிதி குறித்து அவ்வளவு கீழ்த்தரமா பேசணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க கூடிய தலைவர் தளபதியை எல்லாம் பேசக்கூடாது இந்த மாதிரி தரடி கெட் வச்சு எடப்பாடி பழனிசாமி அரசியல் நடத்துறேன் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி புல்துவாராம் ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல ஏறின்னு சுத்தினுற எடப்பாடி அவன் அணில் நாற்பத்தி ஒரு பேர் கொண்டு போட்டான் அவன் அணில் பஸ் இப்போ ஒரு பஸ் கிளம்பிக்குது சங்கி பஸ்ஸு நயனார் பஸ்ஸு நயனார் நாகேந்திரன் பஸ்ஸு இப்போ ஒரு சங்கி பஸ் கிளம்பிடுச்சு நேத்துலேருந்து அவர் தமிழகத்தை தலைநிபுரம் வைப்பாரான் இப்படிப்பட்ட கேடு கெட்ட எப்பவுமே தண்ணி வச்சு தலை குஞ்சு கட்றான் பார் சி வி சண்முகம் அவனை கூட வச்சுக்கிடா தமிழகம் தலைநிபுரம் என்னைக்கும் தமிழகம் தலைநிபுரம் தான் இருக்குது இந்தியாவிலே தலைநிபர் இருக்கிற ஒரு முதன்மை மாநிலம் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறார் தமிழ்நாடு எனவே சி வி சண்முகத்தை சொல்கிற டேய் உங்கள் அம்மாவில் உன் பொண்டாட்டி நீ நாலு பேர் கூட்டி கொடுக்குற உன் பொண்ணு உன் முன்னாலே நாலு பேர்கிட்ட போகிறான் உன் மருமக உன் முன்னாலே நாலு பேர்கிட்ட போகிறான் உன் குடும்ப பெண்கள் நாலு பேர்கிட்ட போகிறாங்கன்னா நீங்கள் எல்லாம் தண்ணி அடிச்சு உங்களுக்கு செயல் எழுந்து போச்சு உங்களுடைய பார்ட்ஸ் உங்கள் முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் உங்கள் ஆர்கன்ஸ் எல்லாம் செத்து போச்சு அதனால் நீங்கள் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறோன்னா எங்களை பார்த்து சொல்கிறியா திமுக தேர்தல் வாக்குறுதியில் மனைவிகளை இலவசமாக கொடுப்பாங்கன்னு உக்காலை செருப்பு பின்புடன் உங்கள் அம்மாவில் மரியாதையை பேசு நன்றி வணக்கம் கொடியாத்தகோமரன் சற்று கடுமையாகத்தான் இருக்கிறது இவனுக்கு இப்படி தான் பேசணும்